ஹாய் காய்ஸ், நாம இன்னைக்கு கண்ணுக்கு தெரியாத அரசு பள்ளியில் நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அரசு உதவி பெறும் பள்ளியில் உங்களுக்கு சனி ஞாயிறு கண்டா வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை, அதே மாதிரி அரசு சம்பளங்க எவ்வளவு முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் இருக்குங்க. ஸோ இந்த அரசு சம்பளத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சம்பளம் உங்களுக்கு கிடச்சுன்னா உங்களுடைய ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் ஆயிரும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வேலை வாங்கக்கூடிய நம்மளுடைய நேரம், இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடவே கூடாது. அதனால் விண்ணப்பையும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தான் இந்த வேலை. நீங்கள் ஆசிரியராக வேலை செய்யறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எழுதிருக்கலாம், டிஆர்பி இந்த மாதிரி பல வகையான எக்ஸாமினேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு இருப்பீங்க. நீங்கள் எத்தனையோ ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக இருக்கட்டும், நீங்கள் எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா போய் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் கிடச்சிருக்காது. ஆனால் இப்போது கவர்மெண்ட் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. விண்ணப்பிக்கிறது எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதுக்கு மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. செயலாளர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் மாஸ்டர், இந்த மாதிரி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டவுட்னா கால் பண்ணி எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் என்னங்க வேணும், இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா உடனே விண்ணப்பிச்சிருங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர் தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆசிரியர் வேலைவாய்ப்பு தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணியிடம் பொறுத்த வரைக்கும் பட்டதாரி ஆசிரியர், நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் தான் கேட்குறாங்க. சரி, அடுத்து நம்ம தேவைப்படும் பாடம் பார்க்கலாம். தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்கள், உங்களுக்கு கணித பாடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த கணிதத்துக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கணும்னா பிஎஸ்சி பிஎட்டு, நான் எம்எஸ்சி படிச்சுக்கிறேன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனால் கம்பல்சரி நீங்கள் பிஎட் படிச்சிருக்கணும். அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் இது டெட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணணும். அது பேப்பர் ஒன்றா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூவான்னு மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தால் கூட ஓகே. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வேகன்சி இருக்குது, நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசு விதிப்படி முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா கொடுக்குறாங்க. அடுத்து பாருங்க, அறிவியல் பாடத்துக்கு கேட்டிருக்காங்க. இந்த அறிவியல் பாடத்துக்கு நீங்கள் பிஎஸ்சி பிஎட் படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அறிவியல் பாடத்துக்கு நீங்கள் கிளாஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ் படிச்சிருந்தாலும் நீங்கள் போகலாம், கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தாலும் ஓகே, பயாலஜி படிச்சிருந்தாலும் ஓகே. இந்த த்ரீ சப்ஜெக்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று எடுத்து பிஎஸ்சி பிஎட்டோ இல்லை எம்எஸ்சி பிஎட்டோ படிச்சிருந்தீங்களே இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் ஓசி கம்யூனிட்டி. சம்பளம் உங்களுக்கு அரசு விதிகள் படி முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து நாம் வரலாறு பாடம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த வரலாறு என்ன படிச்சிருக்குன்னா நீங்கள் பிஏ பிஎட் படிச்சிருக்கணும். இந்த பிஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹிஸ்ட்ரி படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஹிஸ்ட்ரி நீங்கள் எம்ஏ படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் டெட்டில் பாஸ் பண்ணியிருந்தீங்களா ஓகே. பேப்பர் ஒன்றா பேப்பர் டூவானா மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் எது பண்ணியிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனச்சுழற்சி எம்பிசி, இந்த எம்பிசி கேண்டிடேட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுக்கு சம்பளமாக அரசு விதிகள் படி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அறிவியல் பாடம் கேட்டிருக்காங்க. இந்த அறிவியல் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் பிஎஸ்சியோ இல்லை எம்எஸ்சியோ படிச்சிருக்கீங்கன்னா அதே மாதிரி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பிசிஎம், அதாவது அதில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கேண்டிடேட் இது விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளமாக அரசு விதிகள் படி உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா இருக்கும். சரி, இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி நாம் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம் வாங்க. பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும், பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும், டிகிரி மார்க் ஷீட்டு, அதே மாதிரி டிசி வேணும். இந்த டிகிரி பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் இந்த பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா அடங்கும், அதே மாதிரி பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கும். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி படிச்சிருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கிரும். நீங்கள் எது லாஸ்ட்டாக படிச்சிங்களோ அதுக்கான டிசி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெசியூம் வித் ஃபோட்டோ, உங்களுடைய ரெசியூம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. அந்த ரெசியூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒட்டிருங்க. அடுத்து ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. டெட்டு பாஸ் பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து எனி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்களா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி இனச்சுழற்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதர சான்றிதழ், அதாவது இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது படிச்சிருந்தீங்களா அது வைக்கலாம் சொல்லி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் நாலு இருக்குன்னு சொல்லி நீங்கள் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஏன்னா லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டுக்கான இந்த சர்டிஃபிகேட்டுக்கான நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொலைவிட்டு இருக்கணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா உடனே போஸ்ட் பண்ணி விட்டீங்களா ஒரு வேலை முடிஞ்சுது. சரி, விண்ணப்பிக்கக்கூடிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செயலாளர் பச்சையப்பா இந்து நாடார் மேல்நிலைப்பள்ளி, அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சிபுரம் போஸ்ட்டு, சின்னமானூர், உத்தமபாளையம் டிகேல வந்து பார்த்தீங்கன்னா தான் இருக்குது. தேனி மாவட்டம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்துக்கு வந்துக்குது. Six two double five two zero இந்த பின்கோடுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப போகிறீங்க. இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிங்க உங்களுடைய மொபைலில். ஏன்னா இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ண போகிறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இந்த வீடியோ பார்த்து இன்னமும் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாளர், அதே மாதிரி செயலாளர், ஹெட் மாஸ்டர் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு சொல்லணும் வாங்க.
இப்போ இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்தேகத்தில் தொடர்பு கொள்ளவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செயலாளர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா nine three six zero six eight double zero eight zero. அதே மாதிரி பொருளாளர் வந்து பார்த்தீங்கன்னா nine five eight five double six three eight six four. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை ஹெட்மாஸ்டருக்கு நீங்கள் பண்ணணும்னா nine eight six five zero six zero nine six nine இந்த நம்பருக்கு இந்த மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெசியூமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொன்னால் அனுப்புங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு மெயில் ஐடி கொடுத்து சென்ட் பண்ண என்ன ப்ரொசீஜர் சொல்கிறாங்களோ அதுபடி ஃபாலோ பண்ணிங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸுக்கு இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே போஸ்ட் பண்ணிடுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் வருது. மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.